இந்த ஆடி மாதத்தில் 30 நாளும் 30 கோயில் ஷேர் பண்ணுறேன்னு சொன்னேன் இல்லையா? இன்றைக்கி நம்ம ரொம்ப ஒரு சிறப்பு மிக்க ஒரு கோவிலுக்கு வந்திருக்கோம். 17வது நாள் 17வது கோவில், கோயம்புத்தூர் ராஜா ஸ்ட்ரீட். உங்களுக்கு பெரிய கடை வீதி மார்க்கெட் சொல்லுவாங்க. அந்த மார்க்கெட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய அருள்மிகு ஸ்ரீ மாகாளியம்மன் திருக்கோவில் தான் வந்திருக்கோம். கூட்டம் பாருங்கள், பயங்கரமான கூட்டங்க. இப்போ மட்டும் இல்லை, 140 வருடமாக இந்த கோயில் பழங்காலத்து கோயில், 200 வருஷமாக இருக்குது. ஆனால் திருவிழான்னு கொண்டாடுறது வந்து 140 வருஷம் ஆச்சுன்னு சொன்னாங்க. இந்த கோயிலோட சிறப்புலாம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற அந்த பூசாரி அண்ணா வந்து சொல்லுவாங்க. நிறைய டீட்டெயில் வந்து கொடுக்குறேன். இந்த கோயிலோட லொக்கேஷன் கோயம்புத்தூர் ராஜா ஸ்ட்ரீட் பழ மார்க்கெட் மகாளியம்மன் கோயில் போட்டிங்கன்னா கூகுள் லொக்கேஷன்லேயே நீங்கள் இந்த கோயிலுக்கு வந்துடலாம். இந்த கோயிலோட சிறப்புனா நிறைய இருக்குது. எனக்கு தெரிஞ்சதை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். குழந்தைங்களுக்கு மந்திரிக்கிறது, நம்மளே டயர்டாக இருக்கோம் மந்திரிக்கணும் அப்படின்னா அந்த மாதிரி திருஷ்டி எதாக இருந்தாலும் இந்த அம்மன் கிட்ட வந்தால் சரியாயிடுங்க.
உடம்பு பூரா வந்து நேராக இருக்கும் பாருங்க.
ஆ.
முகம் மட்டும் ஜலமொழியை பார்த்துருக்கும்.
ஜலமுலை பார்த்துருக்கோம்.
ஆமாம், முகம் மட்டும் திரும்பி இருக்கும்.
ஆ.
நீங்கள் மனசில் எவ்வளோ கஷ்டமாக நினைக்கிறீங்களோ சங்கடம் நினச்சி அம்பாள் வந்து அழுவா கண்ணீர் விட்டு. நீங்கள் சிரிச்சிங்கன்னா பாருங்கள், வாயை பாருங்க, கண்ணி பாருங்கள், உதடு பாருங்க, சிரிப்பா.
கண்ணீர் விட்டு அழுவா. ரொம்ப லட்சணமா இருக்காங்க.
ஆமாம், சிரிப்பா. அப்படி அற்புதமானது.
140 வருஷம் ஆச்சு.
பழமையான 2000 கிலோ பழ அலங்காரம்.
இன்னைக்கோட அலங்காரம் வந்து
அதில் வந்து அன்னபூரணி உணவெல்லாம் எல்லாத்துக்கும் பஞ்சம் வரக்கூடாதுன்னு சொல்லி அன்னபூரணி அலங்காரம்.
அன்னபூரணி.
எல்லாம் மருத்துவ குண பழங்கள்.
ஆ.
இது துரியன்.
துரியன் பழம்.
ஆமாம், மேலே பாருங்கள், ஜப்பான் தேசிய பழம். இது பர்ஸ்மெண்ட்டு.
ஓ!
இந்த தோல் வியாதிக்கு அருமையான மருந்து இந்த பழம்.
தோல் வியாதிக்கு.
ஆமாம், இது வந்து சுகருக்கு, பேபினோ வந்து சுகருக்கு சாப்பிட்ற பழம்.
ஓ!
இது பாருங்க, ப்ரெஷரை கண்ட்ரோல் பண்ணும் இந்த பழம், டொமேட்டோ.
ஓ!
இப்படி மருத்துவ குண பழங்கள் நிறைய உள்ள வச்சுருக்கு.
சரி.
மாதவே சாதேதம் தரம் தான் நிரூபவர்ணப்யாய் மகா மகாலட்சுமி வித்மகே தீமகே தன்னோ லட்சுமி பிரச்சோதயாத். யார் மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் வஞ்சமெல்லாம் இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவருக்கு கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கண்களே. அப்படி வாங்க, அப்படி வந்துருங்க. தனி மட்டும் வந்து வரவங்க பரவாயில்ல வந்துருக்கேன்.
ஆமா, ஆமா.
அதனாலே சிக்கலாக இருக்கேன்.
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த ஸ்ரீ மாகாளியம்மன் கோயிலுக்கு வந்ததில். அதிலும் பூசாரி அண்ணா சொன்னாங்க இல்லையா அம்மனோட சிறப்புகளை, அதை கேட்டோன்னே எனக்கு உடம்பே புல்லரிச்சிருச்சு. ஏன்னா அவங்களோட அற்புதங்களெல்லாம் நிறைய இருக்குது. உட்காந்து பேசினா அவ்வளோ நாளும் நம்ம பேசலாம். ஆனால் சில நிமிஷங்களை நம்மளால் என்ன தெரிஞ்சுக்க முடியுமோ அவ்வளோதான் தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்த ஒரு கோயில் வீடியோவில் சந்திக்கிறேன். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க.